தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலினும் திமுக தலைவர்களும் இந்நடவடிக்கைக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை எழுப்பத் தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக அடையப்போகும் தோல்விக்கான காரணங்களை முன்கூட்டியே முதல்வர் ஸ்டாலின் தேடத் தொடங்கிவிட்டதாக தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போலி வாக்காளர்கள் இருப்பதாக கூறி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தம் கோரி திமுக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததை நினைவு கூர்ந்தார் அவர். அப்போது திருத்தத்தை ஆதரித்த திமுக இப்போது மாநிலம் முழுவதும் நடத்தப்படும் போது அதை ஏன் எதிர்க்கிறது என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பினார். தேர்தல் ஆணையம் S I R என்கிற சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தொடங்கியுள்ளது. இது ஒவ்வொரு ஆண்டும் அரசியலமைப்பு ரீதியாக கட்டாயமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு வழக்கமான செயல்முறையாகும். உண்மையில் இது ஜவஹர்லால் நேருவின் காலத்தில் தொடங்கி காங்கிரஸ் காலத்தில் இதுபோன்ற பத்து திருத்தங்கள் நடத்தப்பட்டன. வாஜ்பாய் அரசாங்கத்தின் கீழ் இரண்டாயிரத்து இரண்டு முதல் மூன்று ஆம் ஆண்டில் S I R நடத்தப்பட்டபோது, ஜெயலலிதாவின் அதிமுக ஆட்சியில் இது நடந்தபோது திமுக எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. மீண்டும் இரண்டாயிரத்து நான்கு ஆம் ஆண்டில் மன்மோகன் சிங்கின் யூபிஏ அரசாங்கம் S I R நடத்திய போது திமுக ஆளும் கூட்டணியில் ஒரு பகுதியாக இருந்தது. அப்போதும் திமுக எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அகில இந்திய தேர்தல் ஆணையம் திருத்தத்தை அறிவிக்கிறது. ஆனால் அதை செயல்படுத்துவது மாநில தலைமை தேர்தல் அதிகாரி, மாவட்ட ஆட்சியர்கள், வருவாய் அதிகாரிகள் மற்றும் கிராம நிர்வாக அதிகாரிகள் போன்ற தமிழக அரசு அதிகாரிகள்தான். அனைவரும் மாநில நிர்வாகத்தின் ஒரு பகுதியாக உள்ளனர். இந்நிலையில் திமுக தலைவர்கள் இப்போது தங்கள் சொந்த அதிகாரிகள் திமுக வாக்காளர்களுக்கு எதிராக ஒரு சார்புடையவர்கள் என்று நினைக்கிறார்களா, அல்லது அவர்கள் தங்களின் அதிகாரத்துக்கு உட்பட்ட அதிகாரிகளின் நேர்மையை கேள்விக்குள்ளாக்குகிறார்களா? திமுக அரசு உண்மையான பிரச்சினைகளிலிருந்து இந்த விஷயத்தை திசை திருப்ப விரும்புகிறது என்பதே உண்மையாகும். திருப்பூர், ஓசூர் போன்ற இடங்களில் போலி ஆதார் அட்டைகள் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டைகளுடன் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவது அனைவருக்கும் தெரியும். அத்தகைய போலி அடையாள அட்டைகளை நீக்குவதற்காகத்தான் S I R உருவாக்கப்பட்டுள்ளது. அதை அறிந்த பிறகும் திமுக அரசு இதை ஏன் எதிர்க்கிறது? திமுக அரசு தனது பதவிக்காலம் முடியும் தருவாயில் இனி தனது பிரச்சாரம் மூலம் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை உணர்ந்துள்ளது. இப்போது அது தேர்தல் ஆணையத்தின் S I R I குறிவைப்பது வாக்காளர் மீதான கவலை அல்ல, மாறாக அவர்களின் தோல்விகளிலிருந்து திசை திருப்புவதற்காக மட்டுமே. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை, விவசாயிகளின் துயரம், மோசமான சாலைகள் மற்றும் தண்ணீர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு பதிலாக மக்களை திசை திருப்ப வாக்காளர் பட்டியல்கள் குறித்து திமுக பீதியை உருவாக்குகிறது. தேர்தல் ஆணையம் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்திய பிறகும் திமுக தொடர்ந்து உண்மைகளை மறைத்து பொய்களை திரித்து பேசி வருகிறது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னதாகவே அவர்கள் அடைந்துள்ள அச்சத்தை தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது.
திமுக நடத்தும் இந்த அரசியல் நாடகத்தை தமிழக மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் விஷயம் அறிந்தவர்கள், விழிப்புணர்வு உள்ளவர்கள். பிரச்சாரத்தின் மூலம் அவர்களை ஏமாற்றிவிட முடியாது. முன்பு நீங்கள் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை எப்படி கோரினீர்கள் என்பதை அவர்கள் மறக்க மாட்டார்கள். இப்போது மாநிலம் முழுவதும் அதை எதிர்க்கிறீர்கள் என்பதும் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் இம்முறை மீண்டும் ஏமாற மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.